ஹாய் BAGYARAGASIYAM எல்லாருக்கும் வணக்கம். நானும் கொஞ்ச நாளா வீடியோ போடலை, ஏன்னா சில பல காரணங்கள்னால பர்சனல் இஷ்யூஸ்னால போட முடியல. இனிமேல் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல கோவில்களை பத்தியும் கிரகங்களை பத்தியும் நம்ம கண்டிப்பா பார்ப்போம், வழிபாடு முறைகளை பத்தியும் பார்ப்போம். இப்போ இந்த எபிசோட்ல பாக்ய ரகசியத்துல ரகசியமாக இருக்கிற கோவில் நம்ம பார்க்க இருக்கிறது மூங்கில் அன்னை காமாட்சி. மூங்கில் அன்னை காமாட்சி, காமாட்சினா பொதுவா எல்லாருக்கும் தெரியும், காஞ்சிபுரத்துல இருக்கிற காமாட்சி அம்மனை தெரியும். மூங்கில் அன்னை காமாட்சியை நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டது கிடையாது. ஆனா மூங்கில் அன்னை காமாட்சியோடைய தத்துவங்கள், அந்த அம்மாவனுடைய சக்தியை எல்லாம் மிக அளப்பரியதாகும். நாம வந்து கேட்காத விஷயங்கள் எல்லாம் இந்த கோவில்ல மிகவும் மர்மமான முறையில மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்குது. சோ இன்னைக்கு அந்த கோவிலை பத்தி பார்ப்போம். மூங்கில் அன்னை காமாட்சி இந்த கோவில் இருக்கிற இடம் எங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தேனி போற பைபாஸ் வழியில Devadanapatti அப்படின்ற ஒரு ஊர்ல இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைய பெற்றிருக்கிறது. இந்த கோவில்ல என்னங்க சிறப்பு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த கோவில்ல இருக்கிற சிறப்பம்சங்கள் கேட்டோம்னா நம்மளே ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க இருக்கும். என்னென்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நிறைய பேருக்கு குல தெய்வங்கள் என்னன்னே தெரியாது. ஆனா இந்த தெய்வத்தை வழிபடுறதுனால குல தெய்வத்தை வழிபடுற சாபத்துல இருந்து நம்ம விமோச்சனம் கிடைக்கும். இன்னொன்னு கேட்டீங்கன்னா, இங்க உருவம் கிடையாது. அங்க தேவிய வந்து நாகர் வடிவுல இரண்டு வேல்களுடன் காட்சியளிக்கிறாள். இங்க அன்னதானம் கிடையாது, அன்னதானம் கிடையாதுங்க. இங்க அதுக்கு பதிலா என்ன பண்றாங்கன்னா, தேங்காயை உடைக்கிறது இல்ல. தேங்காயை உடைக்காம வாழைப்பழமும் உரிக்காம அந்த அம்மாக்கு நெய்வேத்தியம் பண்றாங்க. ரொம்ப விசித்திரமா இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாம இங்க பலிபீடமோ ஆஹ் கொடிமரமோ ஜதஸ்தம்பம் எதுவுமே கிடையாது. அந்த அம்மாவுக்கு உற்சவ மூர்த்தி கிடையாது, வெளியில அம்பாள் புறப்பாடும் கிடையாது. இங்க கும்பாபிஷேகமோ யாகங்களோ அப்புறமா இந்த நாக இந்த பிரதிஷ்டாபனம் எல்லாம் பண்றாங்களா விக்கிரகங்கள், அது எதுவுமே கிடையாது இந்த அம்மாவுக்கு. அந்த அம்மாவோட தத்துவம் என்ன தத்துவத்துல சொல்றாங்க அப்படின்னா, அந்த அம்மா நாகர் மேல இருந்து ராகுகேது அம்சமா அந்த அம்மா விளங்குறாங்க. இங்க இருக்கிற மக்கள்களை, அந்த அம்மாவை பார்க்க வர மக்கள்களை நாகதோஷத்துல இருந்து விடுபடவும், அதாவது நம்ம போன ஜென்மத்துல என்ன பூர்வ புண்ணிய கர்மம் எதுனா இருந்தா அது அது தீர்வதற்கும் இந்த அம்மா வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக இந்த அம்மா இங்க வீற்றிருக்கிறாங்க. இந்த அம்மாவனுடைய ஆஹ் இந்த கோவிலுடைய வரலாறு வந்து ஒரு பழைய காலம் ஒரு வரலாறா சொல்லப்படுது. அந்த வரலாறு என்னன்றதை நம்ம இப்ப பார்ப்போம்.
மூங்கில் அன்னை காமாட்சியை நம்ம வணங்குனா திருமண தடை, அதாவது ரொம்ப வருஷமா எனக்கு கல்யாணம் நடக்கல, இந்த தோஷம் நீங்க என்ன கோவிலுக்கு போகட்டும் சொல்லுங்க, என் ஜாதகப்படி என்ன தோஷம் போகலாம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த அன்னையை மட்டும் வணங்கினா போதும். திருமண தடை எதுவா இருந்தாலும், ஜாதகத்துல என்ன மாதிரி தோஷமா இருந்தாலும் நீங்க பெற்று அவர்களுக்கு கூடிய விரைவில் திருமண பாக்கியம் அமையும். அது மட்டும் இல்லாம குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க இந்த அம்மனுடைய கோவிலுக்கு வந்து குழந்தை வரம் வேண்டுனாங்கன்னா உடனடியா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இங்க நிறைய பேர் ஒரு பக்தர்கள் சொல்கின்ற நிதர்சன உண்மை. சோ இங்க குழந்தை வரமும் திருமண தடையும் நீங்குது. அது மட்டும் இல்லாமல் நம் அது நான் சொன்னபடியே பூர்வ ஜென்ம அந்த பாவங்கள்லாம் நீங்க பெறுது. முன்னொரு காலத்துல வந்து வங்கேசபுரின்ற ஒரு இடம், அந்த இடத்தை ஆண்டு வந்த மன்னன் வந்து சூலபாணி. இவர் வந்து சிவபெருமானுடைய நிறைய அவர் வரம் பெற்று ஆஹ் தனக்கு பிறக்க போகும் மகன் வந்து தன்னை விட பலம் வாய்ந்தவனாக இருக்க வேண்டும் என வரம் பெற்றான் சிவபெருமானிடம். அதன்படியாக இவருக்கு வஜ்ரதந்தன்ற ஒரு மகன் பிறக்கிறாங்க. அந்த வஜ்ரதந்தன் வந்து அவருடைய ஆட்சி காலத்துல என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கிற நல்ல மக்கள்கள் எல்லாம் நிறைய தீமை புரிகிறாரு. இவருடைய குறுங்கோல் ஆட்சியை வந்து இது பண்றதுக்காக எல்லா தெய்வ முனிவர்கள் வந்து பிரம்மனிடம் போய் கேட்கிறாங்க. அப்ப பிரம்மன் என்ன பண்றாருன்னா, தேவேந்திரனை வந்து இவரிடம் வந்து சண்டை புரிய அனுப்புறாங்க. ஆனா தேவேந்திரன் இவரிடம் வஜ்ரதத்தனிடம் சண்டை போட முடியாமல் காமாட்சி அம்மனிடம், காஞ்சிபுரத்துல இருக்க காமாட்சி அம்மனிடம் போய் சரணடைகிறாரு. காமாட்சி அம்மன் என்ன பண்றாங்கன்னா, துர்கை அம்மனை வந்து வஜ்ரதந்தனை வந்து சண்டையிட அனுப்பி வைக்கிறாங்க. அங்க அனுப்பி வைக்கும் போது துர்கை அம்மன் வந்து அவங்கள அந்த அசுரனுடைய தலையை கொய்ற கொய்து ஆஹ் கொய்றாங்க. ஆனா அந்த தலை கொய்த பின்னாடி அவன் வந்து சிங்கம், புலி, யானை அந்த மாதிரி தலையோடு மறுபடியும் மறுபடியும் அவன் வந்து உருப்பெற்று ஆஹ் வந்ததுனால துர்கை அம்மனும் ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க, மறுபடியும் காமாட்சி அம்மனிடம் போய் ஆஹ் இல்ல என்னால முடியல அப்படின்னு சொல்லும்போது காமாட்சி அம்மனே கோபம் கொண்டு வந்து அவனை வந்து வதம் புரிந்து தலையை கொய்து அந்த தலையை வந்து தன்னுடைய கால்களால் நசுக்கி ஆஹ் மரணமேக வைத்தாள். சோ அதுக்கப்புறம் தான் அங்க வஜ்ரதத்தனுடைய அழிவுக்கு பின்னாடி அந்த அம்மன் வந்து அந்த பாவத்தை போக்குவதற்காக அங்க மூங்கில் ஆஹ் மூங்கில் காடாக இருந்த அந்த இடத்துல அந்த அம்மா தவம் செய்தாங்க. தவம் செய்யும் பொழுது அங்க ஆடு மாடு மேய்ப்பவன் வந்து ஒருத்தர் வராரு. அந்த அம்மாவனுடைய அந்த பிரகாசமான ஒளியை பார்க்க முடியாமல் அவனுடைய கண் பார்வை போயிடுது. அப்போ அங்க இருக்கிற மன்னர் கிட்ட போய் சொல்லும் போது மன்னர் வந்து அந்த ஜமீன்தார் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்த உடனே, ஓ இங்க அம்மன் இருக்கிறாங்கன்னா அங்க காட்டுல தேடும்போது அந்த காட்டுல இருந்து ஒரு அசிரீரி, அம்மனுடைய அசிரீரி வந்து அங்க கேக்குது. என்ன சொல்றாங்க அம்மன் அப்படின்னா, நான் இப்போ வந்து கொஞ்ச நாள்ல மழை வரும், இந்த மழை வெள்ளத்துல என்னுடைய மூங்கில் இதுல வந்து பெட்டகத்துல நான் வருவேன், என்னை எடுத்து நீங்க பிரதிஷ்டாபனம் செய்து வணங்கினால் நாட்டு மக்களுடைய எல்லா குறைகளும் தீர்ப்பேன், நான் இங்க வஜ்ரதந்தனை அழிச்சிட்டு அதற்காக வேண்டி நான் இங்க தவம் இருக்கிறேன் அப்படின்னு அசிரீரி சொன்னதுனால அதே போல மழை வெள்ளத்துல தாயார் வந்து அம்மன் வந்து மூங்கில் பெட்டியில வந்ததாகவும் அங்கிருந்து அப்பொழுது ஆட்சி புரிந்த மன்னன் வந்து அதை எடுத்து பூஜை பிரதிஷ்டாபனம் செய்து அந்த அம்மனை வழிபட்டதுனால இங்க மூங்கிலன்னை காமாட்சி அப்படின்றது பெயர் வரப்பற காரணமாயிற்று. பின்னால் பாண்டிய மன்னர்கள் வந்து இந்த இடத்த வந்து தெய்வங்களுக்கு தானமாக வழங்கியதுனால தெய்வதானப்பட்டி மழுவி பெயர் மழுவி தேவதானப்பட்டி அப்படின்னு வந்து இப்ப எல்லாரும் கூப்பிடுறாங்க. ஸோ இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த கோவில் வந்து சப்தகன்னியர் கோவில். அங்கிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு கருப்ப பதினெட்டு படி கருப்பணசாமி கோவிலும் இருக்குது. இங்க மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலமாக கருதப்படுகிறது. ஏன்னா துர்க்கை அம்மனும் அங்க காஞ்சி காமாட்சி அம்மனும் மூங்கில் அன்னை காமாட்சி அம்மன் எழுந்தருளி அங்கு வரும் பக்தர்கள் எல்லாருக்கும் பூர்வ ஜென்ம வினைகள் எதுவா இருந்தாலும் தீர்த்து வைத்து அவர்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்து வைத்து இங்கு வரும் பக்தர்களுக்கு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று அருள் பாலிக்கின்றாள். BAGYARAGASIYAM எல்லாருக்கும் உங்களால முடிஞ்சா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ஏன்னா மிகவும் விசித்திரமா இருந்தது. நம்மளோட வீடியோல வந்து அருவம் உருவம் இல்லாத ஈஸ்வரன் கோவில் மாணிக்க வாசகர் கட்டிய கோவிலை பத்தி சொன்னேன். ஆனா அம்மனுக்கு இருக்கிறது இந்த உருவம் இல்லாத இந்த கோவில். ஆஹ் சோ இதையும் கண்டிப்பா எல்லாரும் போய் தரிசிச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். BAGYARAGASIYAM இந்த தொடரில் இனிமேட்டு கண்டினியூஸா வந்து எல்லா கோவில்களும், அதாவது நீங்க போக முடியாத சில கோவில்களை பத்தி அதனுடைய ரகசியங்களை பத்தி நம்ம இதுல சொல்றோம். இந்த மூங்கிலன்னை காமாட்சியில இன்னொரு விசேஷம் என்னன்னா மூடப்பட்ட கதவுக்கு இங்க பூஜை பண்றாங்க. ஸோ அதுவும் சொல்லியிருக்கேன், நீங்க பாருங்க. அந்த அம்மான தொடர்ந்து இந்த மாதிரி கோவில்களை பார்த்து வருவோம். உங்களுடைய சப்போர்ட் இருந்தா மேலும் மேலும் நாங்க இந்த மாதிரி கோவில் கோவில்களை பத்தியும் இன்னும் பல சிறப்புகளை பத்தியும் நம்ம காணலாம். மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து வர உங்களுடைய ஆதரவு எங்களுடைய சேனலுக்கு கிடைக்கணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.